சுவாமியே சரணமையப்பா. சரணமையப்பா நிகழ்ச்சியில் ஸ்ரீ சங்கரா நேயர்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது சபரிமலையில் ஒரு ரூட் மாதிரி நம்ம வந்துட்டு இருக்கோம். ஒரு அழகாக ஒரு ஒரு வனப்பகுதியில் நம்ம வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்களாக நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். பெரிய பாதையிலேருந்து ஒரு ஒரு விஷயமாக பார்த்துட்டு இருக்கோம். இப்போ சின்ன பாதை வந்தாச்சு, பம்பா கணபதி வந்தாச்சு, ஆஞ்சநேயர் வந்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம போக போகிற பகுதி நீலிமலை. அதாவது இந்த ஆஞ்சநேயர் முடிஞ்சு நம்ம மேலே ஏறும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு வழியாக பிரியும். ஒன்று வந்து இந்த சுப்பிரமணிய பாதை, இன்னொன்று வந்து இந்த மேலே இந்த நீலிமலை ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த நீலிமலையில் போகும்போது நீலிமலை கொஞ்சம் ஸ்டீப்பாக இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீலிமலை பாட்டம்னு வரும். கொஞ்சம் தூரம் ஏறினதுக்கப்புறம் நீலிமலை டாப்னு வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அப்பாச்சி மேடு அப்படின்னு ஒரு இடம் இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் வந்து இந்த அப்பாச்சி மேடு. இந்த அப்பாச்சி மேடை பொறுத்த வரைக்கும் அதாவது எப்படி இருக்கும்னா இப்படி, அதாவது முதல்ல நீலிமலை வந்து இப்படி இருக்கும், இப்படி ஏறிட்டே வரும். அப்பாச்சி மேடு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும், ஸ்டீப்பாக இருக்கும், நல்ல ஸ்டீப்பாக இருக்கும். அதாவது பொறுமையாக நம்ம ரொம்ப பொறுமையாக அடிமேல் அடி வைத்து தான் ஏறணும் இந்த அப்பாச்சி மேடில். இந்த அப்பாச்சி மேடில் ஒரு விஷயம் இருக்குது. அதாவது வாழ்க்கையின் ஒரு தத்துவத்தை இந்த அப்பாச்சி மேட்டில் அவ்வளோ எளிமையாக சொல்லியிருப்பார் சுவாமி ஐயப்பன். என்ன அப்படின்னா, இந்த அப்பாச்சி மேடில் ஒரு மேடான போர்ஷன் இருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்ச தூரம் கழித்து ஒரு குழியான போர்ஷன் இருக்கும், திரும்ப மேடு வரும், திரும்ப குழி வரும், மேடு வரும், குழி வரும், இந்த மாதிரி மாறி மாறி வந்துட்டு இருக்கும். அது என்னன்னா, இந்த மேடான போர்ஷன் வந்து அப்பாச்சி மேடுன்னு சொல்லுவாங்க. இந்த குழியான போர்ஷன் வந்து இப்பாச்சி குழின்னு சொல்லுவாங்க. ஒரு சரணமே இருக்குது. அதாவது அப் அப்பாச்சி மேடே சரணமையப்பா அப்படின்னு ஒரு சரணம் இருக்குது, இப்பாச்சி குழியே சரணமையப்பான்னு ஒரு சரணம் இருக்குது. அதாவது இந்த அப்பாச்சி மேடுலேயே அப்பாச்சி மேடு இருக்கும், குழியான இடத்த வந்து இப்பாச்சி குழின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா, அதாவது மேடில் கால் வைப்போம், குழியில் கால் வைப்போம், மேடு குழி மேடு குழி, இந்த மாதிரி நம்ம நடந்துகிட்டே இருப்போம். அதாவது இது என்னன்னா சிம்பிளாக நீங்களே புரிஞ்சுக்கலாம். வாழ்க்கையில் ஏற்றமும் இருக்கும், இரக்கமும் இருக்கும் இல்லையா? அதை அதை சொல்றதுக்கு தான் இந்த அப்பாச்சி மேடு என்கிற பகுதி. அதாவது மேடில் போகும்போது ஏற்றமாக இருக்கும், ஆனால் உடனே இறக்கம் வந்துடும், இப்பாச்சி குழி வந்துடும். அதுதான். அதாவது எப்போ ஏறுவோம் எப்போ இறங்குவோம் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியாது. ஆனால் அதாவது அந்தந்த நேரத்தில் கொடுக்க வேண்டியது யாருடைய வேலை? கடவுளுடைய வேலை. அதனால தான் கீதையில் வந்து பகவான் கிருஷ்ணர் என்ன சொன்னார்னா, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேன்னு சொன்னார். பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னா நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, பலனை எதிர்பார்க்கக்கூடாது, நான் இவ்வளோ பண்ணுறேன், நான் வந்து என் பலனை எதிர்பார்க்கக்கூடாதா அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. கடமையை, உன்னுடைய கடமையை நீ சரியாக செய்தால் அதற்கான பலனை நான் தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார். அதனால் இந்த மாதிரி இந்த திடீர்னு மேடாகும், திடீர்னு குழியாகும், இந்த மாதிரி வந்து அதனால் வாழ்க்கையில் வந்து கஷ்ட கஷ்டங்கள், துன்பங்கள், சந்தோஷங்கள் எல்லாமே வரும் போகும். ஆனால் நிரந்தரமான ஒரு விஷயம் என்ன?
நிரந்தரமான ஒரு விஷயம் வந்து நமக்கு என்னன்னா அந்த சந்தோஷமே நிரந்தரம் கிடையாது. நிம்மதி, நிம்மதி தான் நிரந்தரமான ஒரு விஷயம். அந்த நிம்மதி நமக்கு எப்போ கிடைக்கும்? இந்த sabarimala நம்ம ஏறி போய் மேலே போய் பதினெட்டு படியை கடந்து அவ்வளோ, இப்போ நான் சொல்லின்னு வந்த பதி ப இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். கரிமலையில் கால் வலிச்சுது, அழுதையில் அழணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதெல்லாம் தாண்டி அப்பாச்சி மேடில் பார்த்தீங்கன்னா என்னடா ஒரு பக்கம் குழியாக இருக்குது, ஒரு பக்கம் மேடாக இருக்குது, இதெல்லாம் தாண்டி ஏறி போய் அந்த பதினெட்டு படியில் ஏறி அப்படி ஐயப்பனை ஒரு நிமிஷம் பார்க்கும்போது இவ்வளவு நேரம், அதாவது கிட்டத்தட்ட பெரிய பாதையிலேருந்து அவங்க கடந்து வந்த பார்த்தீங்கன்னா மினிமம் ஒன்றரை நாள், ஒன்றரை நாள் அவங்களுடைய பயணம் இருக்கும். ஒன்றரை நாள்லேருந்து ரெண்டு நாள் இருக்கும். அப்போ அந்த ரெண்டு நாள் அவங்க கால் வலி, உடம்பு வலி, பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஐயப்பனை பார்த்த அந்த ஒரு செகண்ட் தபால்னு சரியாக போயிடும். அதுதான் அந்த எங்கள் பாட்டில் கூட உண்டு, ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவார் அப்படின்னு வரும். அந்த நேரம் வந்து நம்மளையே மறந்துடுவோம் நம்ம. ஸோ அதனால தான் இந்த அப்பாச்சி மேடில் வந்து இந்த அப்பாச்சி மேடும் இப்பாச்சி குழியும் நமது வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கங்கள் சகஜம். அதனால் எதற்கும் துவண்டு போகாதே. ஐயப்பன் மலையை மிதிச்சா ஏற்றம் மட்டுமே உண்டு, இரக்கம் கிடையாது என்பதற்காக வைத்த இடம்தான் அந்த அப்பாச்சி மேடு என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சுவாமி சரணம்.